இங்க பாருங்க, T N P S C எக்ஸாமில் கணக்கு சார்பாக கேட்கக்கூடியதில் இது ஒரு முக்கியமான கொஸ்டின். தொடர் முறைகளில் ஏதேனும் மூன்று எண்களின் கூடுதல் பதினஞ்சு, அவற்றின் பெருக்கல் பலன் எண்பது. இது ஒரு கூட்டுத்தொடராகும் எனில் அந்த மூன்று எண்களை காண்க அப்படின்றதான் கொஸ்டின். இங்க பாருங்க, கூட்டுத்தொடர் அப்படின்னாக்க அது ஒரு ஏபி அப்படின்னு அர்த்தம். மூ- மூன்று எண்களின் கூடுதல், மூன்று எண்கள் வந்து எதை எடுத்துக்கிறோம்னா A minus D comma A comma A plus D அப்படின்ற மூணு நம்பர் எடுத்துக்கிறோம் ஏபி அப்படிங்கிறதுனால. இப்போ மூன்று எண்களின் கூடுதல் பதினஞ்சுன்னு கொடுத்துருக்காங்க, மூன்று எண்களின் பெருக்கல் எண்பது அப்படின்றதையும் கொடுத்துருக்காங்க. இப்போ மூணு நம்பரையும் கூட்டினோம்னாக்கா பதினஞ்சு வரும். இது மூணையும் கூட்டும் போது இதுதான் அந்த மூணு நம்பர். இது மூணையும் கூட்டுறேன் பாருங்க, A minus D plus A plus A plus D, இது மூணையும் கூட்டினா பதினஞ்சு. இது minus D plus D close ஆயிரும். ஒரு ஏ ரெண்டு ஏ மூணு ஏ ஈக்குவல் பதினஞ்சு. ஸோ ஏ ஈக்குவல் இந்த பெருக்கல் மூணு போனால் வகுத்தல் மூணு மாதிரி அடிச்சிட்டா ஒரு ஒரு மூணு மூணு ஐ மூணு பதினஞ்சு, ஏ மதிப்பு அஞ்சுன்னு கிடச்சிருச்சு. அடுத்து மூன்று எண்களின் பெருக்கல் பலன் எண்பதுன்னு கொடுத்துருக்காங்க. இந்த மூணு நம்பர் எடுத்துட்டு பெருக்கணும். A A minus D into A into A plus D equal to எண்பது. இப்போ ஏவோட வேல்யூ தெரியறதுனால ஏவோட வேல்யூ அஞ்சு இங்கே சப்ஸ்டிட் பண்ணிக்கலாம். அஞ்சு மைனஸ் டி இன்ட்டு அஞ்சு இன்ட்டு அஞ்சு ப்ளஸ் டி ஈக்குவல் டு எண்பது. இந்த பெருக்கல் அஞ்சு அந்த பக்கம் போனால் வகுத்தலாம் மாறும். எண்பது பை அஞ்சு இந்த அஞ்சு மைனஸ் டி இன்ட்டு அஞ்சு ப்ளஸ் டி. இது அடிச்சிட்டோம்னா பதினாறாயிரங்க. இந்த அஞ்சு மைனஸ் டி இன்ட்டு அஞ்சு ப்ளஸ் டின்னு பாருங்க, ரெண்டுமே ஒரே காரணி ஒரே மாதிரி இருக்கு, ஆனால் நடுவில் குறி மட்டும் மாறி இருக்குது. அப்படி இருந்தால் ஃபர்ஸ்ட் நம்பரையும் ஃபர்ஸ்ட் நம்பரையும் பெருக்கலாம், ரெண்டாவது நம்பர் ரெண்டாவது நம்பரும் பெருக்கலாம். அப்படி பெருக்க போகும்போது அஞ்சு இன்ட்டு அஞ்சு இருபத்தஞ்சு minus into plus minus D into D D square equal பதினாறு அந்த பக்கம் அப்படியே இருக்குது. இந்த மைனஸ் டி ஸ்கொயர் அங்கே போனால் ப்ளஸ் டி ஸ்கொயர் மாதிரி அந்த ப்ளஸ் பதினாறு கிட்ட தான் மைனஸ் பதினாறாக மாறிடும். அப்போ இருபத்தஞ்சு மைனஸ் பதினாறுனா ஒம்பது equal to D square. So D square equal ஒம்பதுனா டிக்கு ரூட் எடுத்துட்டோம்னாக்க ப்ளஸ் ஆர் மைனஸ் த்ரீ ஆயிரும். நான் இப்போ என்ன பண்ணுறேன் அப்படின்னா ஏவோட வேல்யூ தர்ஃபோர் ஏவோட வேல்யூ அஞ்சு, டியோட வேல்யூ ப்ளஸ் மூணு எடுத்துக்கலாம். ப்ளஸ் மூணு எடுத்துக்கிட்டோம்னாக்க அந்த மூணு நம்பர் என்ன அப்படின்றது இதுதான். இந்த A minus D comma A comma A plus D இந்த மூணு நம்பரில் இங்கே தெரிஞ்ச வேல்யூ அப்படியே A A value B value substitute பண்ணுறேன். ஏவோட வேல்யூ அஞ்சு மைனஸ் மூணு டியோட வேல்யூ, அப்புறம் ஏவோட வேல்யூ அஞ்சு, அப்புறம் அஞ்சு ப்ளஸ் மூணு, அஞ்சில் மூணு போனால் ரெண்டு, அஞ்சு கமா எட்டு. இது மூணையும் கூட்டினோம்னாக்க பதினஞ்சு வரும். இது மூணையும் பெருக்கினாக்க எண்பது வரும்.